வணக்கம். இந்த பதிவில் கடன் பிரச்சனை காணாமல் போக ஒரு எளிய பரிகாரத்தை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அனைவருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்குது. பிள்ளைகளின் படிப்பு செலவு, திருமண செலவு, மருத்துவ செலவு போன்ற பலவற்றுக்காக மக்கள் பார்த்திங்கன்னா கடன் வாங்குறாங்க. அந்த கடனை திருப்ப செலுத்த முடியாமல் பலரும் கஷ்டப்படுறாங்க. கடன் வாங்காதவர்கள் என்று யாரும் இருக்க முடியாது அப்படின்னு கூட இப்போ சொல்லலாம். இன்றைய நிலையில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை வைத்து வாங்கிய கடனை தான் அடைக்கிறாங்க. அதுபோல் சிலர் சம்பாதிக்கும் பணம் கடன் அடைக்கவே சரியாக தான் இருக்குது. அதுபோல் கடன் தொல்லையால் கஷ்டப்படுவருங்க பெருமாளை வணங்கி வாருங்க. எல்லா சனிக்கிழமைகளும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்கி வரலாம். இதனால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நீங்கும். அதுபோல் பண வரவும் அதிகரிக்கும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை ஒன்பது வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதால் ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் தீர்ந்துவிடும். முதல்ல வெள்ளி அல்லது செம்பு கலசத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த கலசம் சுத்தமாக இருக்க வேண்டும். பின் அந்த கலசத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. ஒரு தட்டு வைத்து அதன் மேல் இந்த கலசத்தை வைக்க வேண்டும். பின் அந்த கலசம் தட்டு இரண்டிலும் மஞ்சள் தடவி குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். அந்த கலசத்தை சுற்றி துளசி அல்லது வாசனை மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. அடுத்து ஒரு வெள்ளை துணி மற்றும் வெள்ளை நூலை எடுத்து மஞ்சள் கலந்த நீரில் நனைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்திலிருந்து உங்களால் முடிந்த தொகையை அந்த கலசத்துக்குள்ள போட்டு வைங்க. நீங்கள் போடும் தொகை நூறு ரூபாயாகவும் இருக்கலாம், ஐநூறு ரூபாயாகவும் இருக்கலாம். தொகையை கலசத்துக்குள் போட்ட பிறகு கலசத்தை மஞ்சள் துணியை வைத்து மூடி நூலை வைத்து இறுக்கமாக கட்ட வேண்டும். இந்த கலசத்தை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதுபோல் ஒன்பது சனிக்கிழமைகளில் இந்த கலசத்தை வைத்து பூஜை செய்து ஒன்பதாவது சனிக்கிழமையில் கலசத்தில் இருக்கும் காணிக்கையை பெருமாள் கோவில் உண்டியலில் போட வேண்டும். இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கும் கடன் பிரச்சனைகள் நீங்கி உங்கள் செல்வ வளம் அதிகரிக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.